வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆழிப்பேரலை அனர்த்தம் இடம்பெற்று இருபது வருடங்கள் பூர்த்தி. நாடு முழுவதும் நினைவேந்தல் நிகழ்வுகள். இருபது வருட நினைவுகளை ஏந்தி இன்றும் பயணித்த பரேலிய ரயில். கடனுக்கு என்ன நடக்கும்? பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் விளக்கம். இரவு வேளையில் வாகனங்கள் நிறுத்தப்படும் விதம் தொடர்பில் போலீசாருக்கு விசேட ஆலோசனை.
இருபது வருடங்களுக்கு முன்னர் இது போன்றதொரு நாளில் சுனாமி ஆழி பேரலையால் லட்சக்கணக்கான உயிர்களை காவு கொண்ட அந்த துயரச் சம்பவம் நடந்தேறியது. ஆண்டுகள் இருபது கடந்தும் ஆழி பேரலையின் கோர தாண்டவத்தின் நினைவலைகள் ஆறா வடுக்களாய் அனைவர் மனங்களிலும். சுனாமி தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
நாள் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தாறாம் தேதி. நேரம் காலை ஆறு ஐம்பத்து எட்டு. இடம் வடக்கு சுமாத்ரா தீவுகளை அண்மித்த ஆழ்கடல். ஒன்பது தசம் ஒரு மேக்னிடியூட் அளவில் பாரிய நிலநடுக்கம். நத்தார் பண்டிகைக்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையை ஓய்வாக கழித்துக் கொண்டிருந்த எவரும் பேரனர்த்தம் ஒன்று ஏற்பட உள்ளதை அறிந்திருக்க வாய்ப்பில்லை. சில இடங்களில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தி அறைக்கு தொலைபேசி அழைப்புகள் வந்தன. ஒரு சில நிமிட இடைவெளியில் திருகோணமலை பகுதியில் கடல் பெருக்கெடுத்ததாக தகவல் கிடைத்தது. நிலநடுக்கம் ஏற்பட்டு இரண்டு மணித்தியாலங்களில் காலை ஒன்பது இருபத்தி ஆறு அளவில் மணிக்கு எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்த ராட்சச அலைகள் கரையோர பகுதிகளை கபளீகரம் செய்தன.
You've been watching the joint broadcast live on Channel one, M T V, Shakti T V and Sirasa T V.
மனித வரலாற்றில் நாம் அனுபவித்த பாரிய இயற்கை அனர்த்தம். ஆசிய பிராந்தியத்தில் உள்ள பதினான்கு நாடுகளைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று எட்டு பேரின் உயிர்கள் சில நொடிகளில் பறிக்கப்பட்டன. எமது நாட்டில் உள்ள சுமார் முப்பத்தையாயிரம் பேர் இதன்போது காவு கொள்ளப்பட்டனர். பெரேலிய பகுதியில் பயணிகள் ரயிலை சுனாமி அலைகள் பற்றிக்கொள்ள அதிலிருந்த ஆயிரத்து இருநூற்று எழுபது உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. இதில் பயணித்த நூற்று நாற்பத்தி ஒரு பேருக்கு என்ன நடந்தது என்பது இன்னமும் எவரும் புரியாத புதிராகவே உள்ளது. மக்களுக்கு இடைவிடாத தகவல்களை வழங்கிக் கொண்டிருந்த நாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கும் அன்று நடவடிக்கை எடுத்தோம். உறவுகளையும் உடைமைகளையும் தொலைத்துவிட்டு செய்வதறியாது நிற்கதியான எமது மக்களுக்காக நிவாரண யாத்திரையை நாம் முன்னெடுத்தோம்.
இது எங்கள் தேசமே.
அன்று ஒன்றாக எழுந்து நின்ற எம்மால் ஆழிப்பேரலையின் அழிவுகளில் இருந்து மீண்டெழுவதற்கான சந்தர்ப்பம் கிட்டியது. மீண்டும் இத்தகைய துயர சம்பவம் ஒன்று நிகழக்கூடாது என்ற பிரார்த்தனைகளுடன் எமது உறவுகளை நாம் நினைவு கூறுகிறோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. சுனாமி கற்பித்த பாடத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டோம். ஆழிப்பேரலை மீளா துயிலில் ஆழ்த்திய எமது உறவுகளுக்கான அஞ்சலியாக இது நிச்சயம் அமையும் என்பதில் எதுவித ஐயமும் இல்லை. ஆம், நமக்காக நாம் ஒன்றாய் எழுந்திடுவோம்.
ஆழிப்பேரலையில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்ந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் அஞ்சலி நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. மட்டக்களப்பு கல்லடி டெச்பார், கல்லடி முகத்துவாரம் ஆகிய பகுதிகளில் உள்ள நினைவு தூபிகளில் இன்று சமய வழிபாடுகள் நடைபெற்றன. இதனையடுத்து சுனாமியில் உயிர் நீத்தவர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. கல்முனை மாமாங்க சதுக்கத்தின் சுனாமி நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. இதன்போது உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்ந்து சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. முல்லைத்தீவு சுனாமி நினைவு தூபி, கள்ளப்பாடு சுனாமி நினைவு தூபி ஆகிய இடங்களில் சுனாமியில் உயிர்நீத்தவர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
மட்டக்களப்பு திருச்செந்தூர் நினைவு தூபியில் சுனாமியில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது உயிர்நீத்த உறவுகளுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனிடையே மட்டக்களப்பு நாவலடி சுனாமி நினைவு தூபியில் இன்று காலை விசேட வழிபாடுகள் நடைபெற்றதுடன் உயிரிழந்தவர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனிடையே பாசிக்குடா கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூபியில் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. வவுனியா பூந்தோட்டத்தில் அமைந்துள்ள நினைவு தூபியில் சுனாமி நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது தூபிக்கு மலர் மாலை அணிவித்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஆழிப்பேரலையில் உயிரிழந்த உறவுகளுக்கு கிண்ணியா ரகுமானிய பெரிய பள்ளிவாசலில் துவா பிரார்த்தனை நடைபெற்றது. கிண்ணியா தோணா மீன் சந்தை கட்டடத்தின் அருகில் நினைவேந்தல் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
الله تعالى وسلم على خير خلقه.
சுனாமியில் உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வொன்று ஹட்டன் நகர மத்தியில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது உயிரிழந்தவர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இது போன்றதொரு நாளில் ஏற்பட்ட ஆழி பேரலையில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து நாடளாவிய ரீதியில் இன்று காலை ஒன்பது இருபத்தைந்துக்கு இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்திலும் நினைவேந்தல் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சுனாமியில் உயிரிழந்த சுமார் இரண்டாயிரம் பேரின் சடலங்கள் புதைக்கப்பட்ட அக்மிமன குருந்துபத்து மயானத்துக்கு அருகில் நிர்மாணிக்கப்பட்ட நினைவு தூபியிலும் நினைவேந்தல் நிகழ்வொன்று நடைபெற்றது. சுனாமியில் உயிர்நீத்த மக்களுக்காக சக்தி சிரச ஊடக வலையமைப்பினூடாக ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட நினைவேந்தல் நிகழ்வொன்று ரத்மலான ஸ்டைன் கலையகத்தில் நடைபெற்றது.
இதேவேளை இருபது வருடங்களுக்கு முன்னர் ஆழி பேரலை அனர்த்தத்தை சந்தித்த என்ஜினினூடான ரயில் இன்று காலை பெரேலியை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் திகதி கொழும்பிலிருந்து பயணத்தை ஆரம்பித்த ஐம்பதாம் இலக்க ரயில் ஆழி பேரலை அனர்த்தத்தில் சிக்கியதில் ஆயிரத்து இருநூற்று எழுபது பயணிகள் உயிரிழந்தனர். விபத்தில் நூற்றி நாற்பத்தொரு பேர் காணாமற் போனதுடன் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். கொழும்பிலிருந்து இன்று பயணத்தை ஆரம்பித்த ரயிலில் அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட பலர் பெரேலியவை நோக்கி பயணித்தனர். பெரேலிய சுனாமி நினைவு தூபிக்கு முன்பாக ரயில் நிறுத்தப்பட்டு உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உயிரிழந்தவர்களுக்காக இரண்டு நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
අපේ පොලිස් පරීක්ෂක.
இனோவெக்ஸிடமிருந்து உங்களுக்கு தேவையான சமையலறை மின் உபகரணங்கள் இணையற்ற உத்தரவாதத்துடன் தம்ரோ காட்சியர்கள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள இனோவெக்ஸ் விற்பனை முகவரிடமிருந்து.
செய்திகள் தொடர்கின்றன. திருக்கோவில் தாண்டியடி உமிரி கடலில் மூழ்கி காணாமற் போன சிறுவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளது. கடலில் மூழ்கி மூவர் காணாமற் போயுள்ள நிலையில் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. தாண்டியடி உமிரி பகுதியில் கரையொதுங்கிய நிலையில் பதினேழு வயதான சிறுவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். திருக்கோவில் தாண்டியடி உமிரி கடலில் குளிக்கச் சென்ற இரண்டு சிறுவர்கள் நேற்று பிற்பகல் நீரில் மூழ்கி காணாமற் போயுள்ளனர். அவர்களை காப்பாற்ற சென்ற முப்பத்தெட்டு வயதான நபரும் இதன்போது நீரில் மூழ்கி காணாமற் போயுள்ளார். சம்பவத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரே கடலில் மூழ்கி காணாமற் போயுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நீரில் மூழ்கி காணாமற் போன குறித்த நபர் மற்றும் பதினைந்து வயதான மற்றும் ஒரு சிறுவன் ஆகியோரை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன. காணாமற் போனவர்களை தேடும் பணியில் கடற்படையினர் மற்றும் பிரதேச மக்கள் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
டிசம்பர் முப்பத்தோராம் திகதிக்கு முன்னர் I S B பரிவர்த்தனை ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டிருப்பதால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலதிக கடனை பெறுவதற்கான எல்லையை குறைக்க முடியும் என பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயவந்த தெரிவிக்கின்றார்.
කියන්නේ ජනාධිපති අපි පත් වෙනකොට ඊට දවස් දෙකකට කලින් අත්සන් කරපු ගිවිසුමත් එක්ක විදේශීය ණය සියයට අනූනවයක්
ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக கையெழுத்திட்ட ஒப்பந்தத்தின் காரணமாக வெளிநாட்டு கடன்களில் தொன்னூற்றி ஒன்பது வீதமானவை இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளது. ஒரு வீதமே எஞ்சியிருந்தது. குவைத், சவுதி அரேபியா, ஈரான் ஆகிய நாடுகளுக்கு செலுத்த வேண்டிய முன்னூறு மில்லியன் டாலரை அந்த கடனாகும். இதனையடுத்து தற்போது எமக்கு ஒரு சவால் ஏற்பட்டுள்ளது. என்ன செய்வது? அனைத்து விடயங்கள் தொடர்பில் மீண்டும் கலந்துரையாடி மீண்டும் ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வதா அல்லது தற்போதுள்ள நிலைமையை முன்னோக்கி நகர்த்தி ஏற்கனவே நாம் கலந்துரையாடியுள்ள நோக்கத்தை அடைவதா என தீர்மானிக்க முடியும். கடன் மறுசீரமைப்பை முன்னோக்கி கொண்டு செல்வதே சிறப்பான செயற்பாடாக அமையும். கடந்த டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் திகதி I S B கடன் பரிவர்த்தனை ஒப்பந்தத்தில் நாம் கையெழுத்திட்டோம். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலதிக கடனை பெறுவதற்கான எல்லையை குறைக்க முடியும். அது தொடர்பில் எம்மால் மகிழ்ச்சி அடைய முடியும். நாடு என்ற ரீதியில் ஸ்திரப்படுத்தும் ஆரம்ப கட்ட செயற்பாட்டை ஆரம்பித்துள்ளோம். அந்த செயற்பாடு எமது பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்கு உதவி செய்யும்.
අපි බලාපොරොත්තු වෙන ගමන ඉදිරියට අරගෙන යන්න.
தற்போதுள்ள மருந்து மாஃபியாவை முடிவுக்கு கொண்டு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆகும்போது மருந்து நெருக்கடிக்கு முழுமையான தீர்வினை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்த்துள்ளதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனி தெரிவிக்கின்றார். கண்டியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னரே அவர் இதனை கூறினார்.
අද
மருந்து தட்டுப்பாட்டுக்குள் இன்று மாஃபியா ஒன்று இருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதேபோன்று மருந்து இல்லை என கூறி கூச்சலிடுவதற்கு பின்னாலும் மாஃபியா ஒன்று செயற்படுகிறது. அந்த இரண்டு மாஃபியாக்களும் ஒரே இடத்திலிருந்தே வழிநடத்தப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்குகின்றேன். மருந்துகளை இறக்குமதி செய்யும் செயற்பாட்டுக்கு ஒன்பது மாதங்கள் தேவை. எனவே இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்த நெருக்கடிக்கு கட்டாயமாக நாம் தீர்வு காண்போம். சில காலங்கள் செல்லும். எனினும் எமது நோயாளிகளுக்கு மருந்து நெருக்கடி ஏற்படாது. அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம். அதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளோம். மருந்து நிறுவனங்களுடன் தொடர்ச்சியாக கலந்துரையாடி அந்த செயற்பாட்டை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
සම්බන්ධ වෙමින් අපි මේ වැඩේ කරගෙන යනවා.
வாகன போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டுள்ள உத்தியோகத்தர்கள் இரவு வேளைகளில் வாகனங்களை நிறுத்தும் போது செயற்பட வேண்டிய விதம் தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபரினால் விசேட ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கமைய வாகன போக்குவரத்து உத்தியோகத்தரின் உருவம் சாரதிகளுக்கு தெரியக்கூடிய வகையில் ஒளியை பிரதிபலிக்கும் லூமினஸ் ஜாக்கெட் மற்றும் லூமினஸ் கையுறை ஆகியவற்றை அவர் அணிந்திருக்க வேண்டும்.
வாகனங்களை நிறுத்துவதற்காக போலீஸ் நிலையங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சிவப்பு நிற மின் விளக்குகளையே முடிந்தவரையில் பயன்படுத்த வேண்டும் என போலீசாருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இரவு நேர கடமையில் ஈடுபடுத்தப்படும் உத்தியோகஸ்தர்கள் அவ்வாறு செயற்படுகின்றார்களா என்பது தொடர்பில் தலைமையக போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள், போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் மற்றும் போக்குவரத்து பொறுப்பதிகாரிகளினால் தொடர்ச்சியாக மேற்பார்வை செய்யப்பட வேண்டும் எனவும் பதில் போலீஸ் மா அதிபரினால் பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. வாகன போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டுள்ள உத்தியோகஸ்தர்கள் இரவு வேளைகளில் வாகனங்களை நிறுத்தும் போது பல சந்தர்ப்பங்களில் பல்வேறு வகையான மின் விளக்குகளை பயன்படுத்துகின்றமையினால் அவை சாரதிகளுக்கு இடையூறை ஏற்படுத்துகின்றமையின் காரணமாக சாரதிகளுக்கு வாகனத்தை கையாளவும் கட்டுப்படுத்தவும் கடினமாக இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இதன் காரணமாக விபத்துகள் ஏற்படும் வாய்ப்பு காணப்படுவதாகவும் ஒளியை பிரதிபலிக்கும் மேலங்கியை அணியாமையால் உத்தியோகஸ்தர்கள் விபத்துக்குள்ளாகும் சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாகவும் அவதானிக்கப்பட்டுள்ளமையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு கொழும்பு காலிமுகத்திடலில் அதிகளவான மக்கள் நேற்றிரவு குழுமியிருந்தனர்.
Rocking around the Christmas tree at the Christmas party hop. Mistletoe hung where you can see every couple tries to stop.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு கொழும்பின் பல பகுதிகளிலும் அதிகளவான மக்கள் குழுமியிருந்தனர். காலிமுகத்திடல் மற்றும் ஜனாதிபதி செயலகத்தை சூழவுள்ள பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த நத்தார் வலயங்களுக்கு அதிகளவான மக்கள் ஆர்வத்துடன் வருகை தந்தமையை காண முடிந்தது.
கண்டி சிட்டி சென்டரில் news first splash shopping festival வர்த்தக கண்காட்சி இன்று மூன்றாவது நாளாகவும் நடைபெறுகின்றது. கண்டிக்கு நத்தார் பண்டிகையை கொண்டு செல்லும் நோக்கில் நியூஸ் ஃபர்ஸ்டினால் ஸ்பிளாஷ் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் வர்த்தக கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்காட்சியில் பல பொழுதுபோக்கு அம்சங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் சிறப்பு விலைக்கழிவுகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஜப்பான் விமான சேவையை இலக்கு வைத்து இன்று சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஜப்பான் விமான சேவையை இலக்கு வைத்து இன்று காலை ஏழு இருபத்தி நான்கு மணியளவில் சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனால் பல உள்நாட்டு விமான சேவைகளும் பல சர்வதேச விமான சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் ஜப்பானில் விமானங்களுக்கான பயணச்சீட்டு விநியோகமும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் பயணிகள் பைகளை கையாளும் செயற்பாடுகளும் தடைப்பட்டுள்ளன. இதனிடையே குறித்த நிலைமையை வழமைக்கு கொண்டுவரும் செயற்பாடுகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஜப்பானிய விமான சேவை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.